என் முகம் பார்க்கும் முன்பு, என் குரல் கேட்கும் முன்பு, என் குணம் அறியும் முன்பு என்னை நேசித்த ஓர் இதயம் அம்மா. காலங்கள் மாறினாலும் நம் அம்மாக்கள் நம்மிடம் கேட்கும் கேள்விகள் மட்டும் மாறவே மாறாது. எத்தனை முறை சண்டை போட்டாலும் தேடி வந்து பேசும் தெய்வம் என் தாயை தவிர வேறேதும் உண்டோ இந்த உலகினிலே? அம்மாவின் கைக்குள் இருந்தவரை உலகம் அழகாகத்தான் தெரிந்தது. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே. நம்ம கஷ்டப்படும் போதும் அழும் போதும் கூடவே இருந்து ஆறுதல் சொல்வது அம்மா மட்டும்தான். இவ்வுலகில் மனதளவில் கூட துரோகம் நினைக்காத ஒரே ஜீவன் அம்மா. இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் தாயின் அன்பு. அனைத்தையும் மறந்து அன்னை மடியில் தூங்கிய குழந்தை பருவம் நாம் வாழ்ந்த சொர்க்க காலங்கள். ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவார், ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்பட மாட்டார். உயிரை எடுக்க ஆயிரம் சொந்தம், உயிர் கொடுக்க ஒரே சொந்தம் அம்மா. உலகில் உன் வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படாத ஒரே ஜீவன் அம்மா. அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத உயிர் சித்திரம் அம்மா. மூன்று எழுத்து மந்திரமே முடிவில்லாத காவியமா என்னை ஈன்றெடுத்த தெய்வமே, என் வாழ்க்கையின் முதல் தெய்வம் நீயே என் அம்மா. அன்பை சொல்ல ஆயிரம் உறவு இருந்தாலும் அதை அன்பாய் சொல்ல அம்மாவை தவிர வேறு யாரும் இல்லை. ஆயிரம் விடுமுறை வந்தாலும் அவள் அலுவலகத்திற்கு மட்டும் விடுமுறை இல்லை அம்மா சமையலறை. தன் உயிரை கொடுத்து மற்றொரு உயிரை காப்பாற்றும் ஒரே தெய்வம் அம்மா. வயது வித்தியாசம் பார்ப்பதில்லை அம்மாவின் கொஞ்சலில் மட்டும் இன்னும் குழந்தையாக. மழையில் நனைந்த என்னை முந்தானையில் அணைத்து பாசத்தோடு தலை துவட்டும் போது அந்த மழையும் பொறாமை கொள்ளும் தாயே. வலி நிறைந்தது என்பதற்காக யாரும் விட்டு விடுவதில்லை தாய்மை. உன் அருகில் இருக்கும் போதே அள்ளிக்கொள், தொலைந்து போன பின் தேடினாலும் கிடைக்காத அன்பின் பொக்கிஷம் அம்மா. நான் முதல் முறை பார்த்த பெண்ணின் அழகிய முக தரிசனம் என் அம்மா. ஒரு உயிர் மற்றொரு உயிரை சுமப்பது பார்ப்பவர்க்கு பாரமாக இருந்தாலும் சுமப்பவளுக்கோ அது வரம்தான். கடல் நீரை கடன் வாங்கி என் கண் கொண்டு அழுதாலும் நான் சொல்லும் நன்றி உனக்கு ஈடாகுமா? வெறும் எழுத்துக்கள் ஆயின என் கவிதைகள் ஒரு சொல்லின் முன்பு அம்மா. தாய் மடியை காட்டிலும் ஒரு சிறந்த தலையணை இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. அம்மா அன்பான வண்ணம் விழாமல் இருக்கும்.
எத்தனை காலங்கள் எத்தனை ஜென்மங்கள் கடந்தாலும் உன் அன்பு மட்டும் என்றும் குறையுமா அம்மா? இரவு பகல் பாராமல் ஒளி விளக்காய் நீ இருந்தாய். உன் நிழலிலும் என்னை மிதிக்காமல் கண் விழித்து பார்த்து கொண்டாய். ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். ஆனால் உன் உறவுக்கு மட்டும்தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அம்மா. ஒத்த உசுருக்குள்ள எத்தனையோ ஆசைகள் நீ சுமந்த அத்தனையும் உனக்காக அல்ல, எனக்காக தானே அம்மா. நான் அழுத பொழுது என்னை சிரிக்க வைத்த முகம் அம்மா. தோல்வி கனம் என்னை துரத்தும் போது என் மனம் தேடுதே உன் மடியில் சாய்ந்து இளைப்பாறும் இடம் அதே அம்மா. என்றுமே என்னை வெறுக்காத குணம், தவறுகளை மன்னிக்கும் மனம், அளவு இல்லாத பாசம் நேசம் உடையவள் தான் அம்மா. எத்தனை உறவுகள் தான் எத்திசையில் தேடி வந்தாலும், ஏன் ஆயிரம் ஆயிரம் அன்பை பொழிந்தாலும் அது தாய் அன்பிற்கு ஈடாகுமா? அழுவதற்கு கண்கள், அணைப்பதற்கு கைகள், சாய்ந்து கொள்ள தாயின் மடி எப்பொழுதும் காத்திருக்கும்.